ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விருந்துக்கு தான் கிளம்பிட்டோம். குருரெட்டியூரில் அக்னி மாரியம்மன் திருவிழான்னு சொல்லிட்டு ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து போன வாரம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டு, பாப்பா, நானும் 3 பேரும் கிளம்பிட்டோம். தம்பி மட்டும் மிஸ்ஸிங். அவன் வந்து டியூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு வரலேன்னு சொல்லிட்டான். மோஸ்ட்லி தம்பி இப்போல்லாம் வெளியில் எங்கேயும் போகிறதெல்லாம் விரும்புகிறதே இல்லை, பெரிய பையன் ஆக ஆக. விருந்து வீடும் பார்த்திங்கன்னா 2 டைம்ஸ் தான் ஹஸ்பண்டும் போயிருக்காரு. ஆனால் அவருக்கே சடனாக வந்து அட்ரஸ் தெரில. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சி விருந்து வீட்டுக்கும் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா சித்தாரில் பழக்கடையில் நிறுத்தியிருந்தோம். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. மணி 8:30 போல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா எப்போ பழமெல்லாம் வாங்கினாலும் கண்டிப்பாக செவ்வாழை பழம் வாங்கிடுவார், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வாங்கிட்டு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். பாப்பா வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு நானும் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன். சாக்கோ ஃப்ளேவர் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.